ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்குறோன்னா, சம்மர் லீவு பசங்க நல்லா என்ஜாய் பண்ணுன்றதுக்காக எங்கள் வீட்டில் இப்போ கேரம் போர்டு விளையாடுறாங்க. மோஸ்ட்லி பசங்களை வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம மொபைல்லேருந்து அவாய்ட் பண்ணோம். மொபைல் பார்க்குறத வந்து நம்ம எப்படியாச்சும் அவங்களோட கான்சன்ட்ரேஷனை வந்து மாற்றணும். அவங்களுடைய அவங்களுடைய மைண்டை வந்து கேம்குள்ளே கொண்டு வரணும். மொபைல் கேமில் இந்த மாதிரி விளையாடுற கேமில் வந்து அவங்களோட ஆக்டிவிட்டீஸை வந்து இந்த இதில் தான் காட்ட வைக்கணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம குட்டீஸை எல்லாருமே வந்து இந்த சம்மர் லீவில் மொபைல் பார்க்குறது தப்பு. மொபைல் பார்த்தா கண்ணுக்கு வந்து பாதிப்பு அதிகமாக வரும்னு சொல்லி சொல்லி நம்ம பசங்களை வந்து மோஸ்ட்லி மொபைல் பார்க்குறத அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கேம்ஸ்குள்ளே நம்ம அவங்கள கொண்டு போகிறது தான் நல்லது. இப்போ பாருங்கள், எங்கள் குட்டீஸ் எல்லாமே வந்து கேம்ஸில் தான் இருக்காங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், முடிகிற வரையும் கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள். அவங்க நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க இந்த கேமை.
அஞ்சு காயின்.
ஆ சரி, போட்டதா அடியா.
டேய் டேய், நச்சடி நச்சடி இதுதான்.
எல்லா காயினும் கீழே சேர்ந்துக்குதா? இது கம்மி போட்டான் போட்டான்.
இதுதான். சரி சரி, அந்த டப்பா உள்ளவே தள்ளி விட்டு தள்ளி விட்டு. புத்தி முஞ்சி போல நான் தான் நிறைய நடுல. ஏய் ஏய், ஓ சேர்த்து வச்சுட்டாங்க. புத்தி முஞ்சி எப்படி? புத்தி முஞ்சி ஒரு டைம் போச்சு. ஏய் தம்பி.
எங்க போறீங்க சார்?
ஆ காலைக்கு போறேன்.
எங்க போறாரு அவரு? காய்கறி வாங்க போயிருக்கானா?
ஆ
காய்கறியா? ஓகே.
அண்ணாவே.
என்னதா?
அம்மா.
ஏய், இங்க வாடா. ஏய், அங்கேயே உட்காந்து விளையாடு. இனியா, நீ தான் இப்ப வெளியே போற. தண்ணி தட்டி விடு.
உள்ள ஒரு மரியாதை போ. அன்னைக்கு என்னடா சொன்ன? நான் முக்கியமா இல்ல உன் வாழ்க்கை முக்கியமான்னு கேட்டல? அன்னைக்கு சொன்னதை இன்னைக்கும் சொல்றேன். எனக்கு என் வாழ்க்கை தான் முக்கியம்.
ஆ,